புதுக்கோட்டை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள குளத்தில் ஆண் பிணம் மிதந்தது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ராஜகோபால தொண்டைமான் மன்னரின் அரண்மனையில் இயங்கி வருகிறது. கலெக்டர் அலுவலக வளாகத்தில் வனப்பகுதிகளும் மூன்று இடங்களில் குளங்களும் அமைந்துள்ளன. இந்த நிலையில் பேரிடர் மேலாண்மை துறையின் அலுவலகம் அருகே உள்ள குளத்தில் நேற்று காலை அறுபது வயது மதிக்கத்தக்க ஆண் பிணம் ஒன்று தண்ணீரில் மிதந்தபடி கிடந்துள்ளது. இதனை கலெக்டர் அலுவலக ஊழியர்கள் பார்த்து திருக்கோவரணம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்ததும் திருக்கோவரணம் போலீசார் விரைந்து வந்து குளத்தின் நடுப்பகுதியில் அருகே தண்ணீரில் தலைகுப்புற கவிழ்ந்த நிலையில் வெள்ளை சட்டை அணிந்தபடி பிணம் கிடந்ததை பார்வையிட்டனர். இதையடுத்து புதுக்கோட்டை தீயணைப்பு நிலையத்திற்கு போலீசார் தகவல் தெரிவித்து வரவழைத்து தீயணைப்புத்துறை மீட்பு பணி வீரர்கள் குளத்தில் இறங்கி அந்த உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அந்த உடல் அழுகிய நிலையில் காணப்பட்டது. இதையடுத்து உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பிணமாக கிடந்தவர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்ற அடையாளம் தெரியவில்லை. கலெக்டர் அலுவலகத்தில் வனப்பகுதியில் உள்ள குளத்திற்கு அவர் எப்படி வந்தார், எப்படி இறந்தார் என்பது குறித்து திருக்கோவரணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பக்கத்து போலீஸ் நிலையங்களில் மாயமானவர்களின் வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என அறிந்து புகார்தாரர்களை வரவழைத்து விசாரித்து வருகின்றனர். புதுக்கோட்டை கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு கொடுக்க பொதுமக்கள் பலர் வந்திருந்தனர். இந்த நிலையில் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள குளத்தில் ஆண் பிணம் மிதந்ததை காண ஊழியர்கள் பொதுமக்கள் பலர் திரண்டனர். குளத்தில் ஆண் பிணம் மிதந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.